ஞாபக மறதி, டிமென்ஷியா அப்படின்னு சொல்கிறது யூஸ்வலாக வந்து ஏஜ் அதிகமாகிறப்ப வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போல்லாம் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து உங்களுக்கு டிமென்ஷியா ப்ராப்ளம் வருது. எதனால அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏஜ் இல்லாமல் நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி இருந்ததுன்னா கூட வரும். B12, folic acid அந்த மாதிரி வந்து நியூட்ரிஷன் கம்மியாக இருக்குதுன்னா டிமென்ஷியா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர தைராய்டு ப்ராப்ளமோ இல்லை வேறு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் ரொம்ப நாளைக்கு இருக்குது, கிட்னி ப்ராப்ளம், யூரிக் ஆசிட், யூரீமியான்னு சொல்கிறது அது அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்னால வந்து உங்களுக்கு வந்து ஞாபகமின்மை பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில டைம் வந்து இது வந்து பிரெயின்குள்ளே உள்ள மேஜர் ப்ராப்ளமோட அறிகுறியாக கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரெயினில் வந்து பிளட் கிளாட் ப்ராப்ளம் இருக்குது, மல்டி இன்ஃபார்க்டர் டிமென்ஷியா அப்படின்னு சொல்கிறது, இல்லை பார்க்கின்சன்ஸ்ங்கிற மாதிரி டிசீஸு, அதில் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் எது பிரெயினை மட்டும் அஃபெக்ட் ஆகிற இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இன்ஃபெக்ஷனால் கூட வந்து உங்களுக்கு வந்து ஞாபக மறதி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் ஏஜ் ரொம்ப யங்காக இருக்குது, நீங்கள் முன்னாடி ஞாபகம் வச்சுக்க மாதிரி வச்சுக்க முடியல அப்படின்னா வந்து காமன் ரீசன்ஸை எப்பயுமே செக் பண்ணிக்கிறது நல்லது. இந்த விட்டமின் டெஃபிஷியன்சிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு சப்ளிமெண்ட் எடுத்தாவே இம்ப்ரூவ் ஆகும். அட்வான்ஸ்டாக இருந்ததுன்னா மற்ற செக்கப்ஸ் பண்ணிக்கலாம்.